அன்புள்ளம் கொண்ட அமிர்தாஸ் ஜோதிடம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஆடி மாதம், இந்த ஆன்மீக மாதம் இல்லையா, இந்த ஆன்மீக மாதத்தில் நமக்கு வந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னியா ராசின்றது இந்த காலபுருஷ தத்துவத்தில் 6வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசி வந்து பொதுவாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல யோகமான மாசமாக இருக்கும். நிதானமாக மட்டும் அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஜெயிக்க முடியும். இந்த மாசத்துல ஏற்கனவே உள்ள முயற்சி எல்லாரும் வந்து சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்போ பொதுவாக வந்து இவங்களுக்கு வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாசத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ ஏன்னா இப்போ கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கு இல்லையா, 7ல வந்து சனி வந்து கண்டகச்சனின்னு பேர். இது பல விதமான தடைகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல சனி வக்ரமானதுனால பலம் குறைஞ்சதுனால இப்போ வந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான புதிய வாய்ப்புகள்லாம் உருவாகும். மேல இருக்கிறவங்க வந்து உங்களுடைய திறமையை எல்லாரும் பாராட்டுவாங்க. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு அந்த பாராட்டு கிடைச்சிருக்காது. இப்போ அந்த பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க வந்து தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா புது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். இந்த ஆடி மாசம் 10ஆம் தேதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு 9ல இருந்து 10வது வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியா இருக்கார். ஸோ அதனால புதிய தொடர்புகள் வந்து உங்களுக்கு லாபகரமா இருக்கும், வெற்றிகள் கிடைக்கும். அந்த தொழில் ரீதியான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். 9ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தாருன்னா அதனால புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு இன்னொரு ஒரு காரணம் இருக்கு. இந்த ஒப்பந்தங்கள் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் 3ஆம் இடம் தான் அதுக்கு சொல்லுவோம். இந்த 3ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் இருக்கார் இல்லையா, அவர் ஆடி 12 வந்து உங்களுடைய ராசிக்கு வரார். கேதுவோட உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்தாரு. அதனால தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. அந்த ஒப்பந்தங்கள்லாம் இப்ப கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அது 3ஆம் இடத்து அதிபதி அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு வர்றதுனால. அதே மாதிரி வருமானம் 2ஆம் இடத்து 10ல வர்றதுனால வருமானம் வந்து மேம்படும். உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியா உங்களுக்கு வந்து பணங்காசு வந்து வரவுல இந்த மாசம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அது மாதிரி வந்து நிலம், சொத்து இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு செவ்வாய் வர்றதுனால நிலம், சொத்துக்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். இப்போ கடன்களை வந்து இப்போ இந்த ட்ரிப்பு இந்த மாசத்துல கொஞ்சம் சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. கடன்களை வந்து நீங்க சரி பண்ணிக்கலாம்.
பொதுவாக அந்த காலகட்டத்தில் இந்த 7ஆம் வீட்டு அதிபதி 10ல இருக்கார். உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதி, அவர் பாதகாதிபதி தான் அப்படின்னாலும் 10 தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அவர் வந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி சனிபகவான் 7ல இருந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், முயற்சிகளை நல்லபடியா நடக்கும். அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி 10வது வீட்டுல இருந்து 7வது பார்வையை அவங்களோட 4வது வீட்டை பார்க்கிறார். அதனால உங்களுக்கு குடும்பம் அமையறதுக்கு, அதாவது திருமண வாய்ப்புகள் வந்து முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு KanniRasi அன்பர்களுக்கு. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். சகோதர வகையில ஆதரவுகள் இருக்கும். குழந்தைங்களுடைய முன்னேற்றம், அவங்க மூலமா உங்களுக்கு பெருமை வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போ வந்து பயணங்கள் உங்களுக்கு இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய பயணங்கள், வேலை தொடர்பான பயணங்கள் வெற்றியாக முடியும். அதனால உங்களுக்கு நன்மை ஏற்படும். பயணங்கள்னால உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஆன்மீக சம்பந்தமான யாத்திரை கூட நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றம் நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா இடமாற்றங்களுக்கான வாய்ப்புகளும் தெரிகிறது. இடம் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. உங்க ராசியாதிபதி புதன் வந்து லாபஸ்தானத்துல இருக்காரு. ஆனா கொஞ்சம் வக்ரமா இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே எல்லாமே வந்து நம்ம சொல்லக்கூடிய நிகழ்ச்சி எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தள்ளி போய் தள்ளி போய் கிடைக்கும். ஒரு முயற்சியில உங்களுக்கு நடக்காது. ஸோ அதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து ஒரு 6ல வந்து ராகு, 6 12ல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு அஜீரண கோளாறுகள் இருக்கலாம், தலைவலி வரலாம். அதனால வந்து அது வந்து உங்களுக்கு அடிக்கடி கொஞ்சம் இடைஞ்சல் கொடுக்கலாம். பொது வந்து உங்களுக்கு இல்லாட்டினாலும் வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் வந்துட்டே இருக்கும். பொதுவாக அதனால வீட்டில் நவக்கிரகங்களுக்கு பூஜை பண்றது, நவக்கிரக ஹோமம் பண்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா வீட்டில் வந்து உள்ள எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ராசி அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, ஆனால் எல்லாருக்கும் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக உங்க ராசி அதிபதி புதன்றதுனால நீங்க பச்சை கலர் ட்ரெஸ் போடும்போது உங்களுக்கு அது என்ன சொல் ராசியா இருக்கும். உங்களுக்கு பச்சை கலர் ட்ரெஸ் போடும்போது நான் ராசியா இருக்கும். நீங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் புதன்கிழமையில விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம், இல்லாட்டினா ஒலிக்க வச்சு கேட்கலாம். அது மாதிரி இந்த ஆடி மாசம்ன்றது அம்பாள வழிபடக்கூடிய மாசங்கள் அப்படின்றதுனால நீங்க வந்து ஆடி மாசத்துல நடக்கக்கூடிய அம்பாள் வழிபாடுகள்ல கலந்துக்கலாம். ஏதான மாரியம்மன், காளியம்மன் அதுக்கெல்லாம் வந்து நீங்க உங்களால பாலபிஷேகம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடலாம். அது விளக்கேத்தலாம், நிறைய விளக்கேத்தலாம். அதாவது 27 விளக்கு குறைஞ்சது ஏத்தலாம். அது மாதிரி வந்து இந்த ஆடி மாசத்துல விளக்கேத்துறது அவ்வளவு விசேஷம். அதனாலதான் ஆடியில வந்து விளக்கு பூஜை எல்லா கோயில்களையும் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக அந்த ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கிலீஷாக சொல்கிறேன், இங்கிலீஷ் தேதியாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஆடி மாதம்னு சொன்னோம்னா இங்கிலீஷ் தேதி தெரியாமல் போயிடும். அதனால இங்கிலீஷ் தேதியாக சொன்னால் ஜூலை மாதம் 26, August 2, August 10, July 26, August 2, August 10, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய சுப காரியங்களை நீ அன்னைக்கு வச்சுக்கலாம். அன்னைக்கு நன்மை தரக்கூடிய நாட்களாக இருக்கு. அது மாதிரி வந்து சரஸ்வதி தேவியை நீங்க வணங்கலாம். உங்களுக்கு பொதுவாகவே நீங்க கொஞ்சம் புத்திசாலியா இருப்பீங்க KanniRasi அன்பர்கள்லாம், எதையுமே ஈஸியாக கால்குலேட் பண்ணிடுவீங்க. அப்போ வந்து அது வந்து உங்களுக்கு முடிவெடுக்கிறது எல்லாத்துலேயும் புத்திசாலித்தனம், உங்களுடைய படித்த திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய, உங்களுடைய ஏற்கனவே கற்றுக்கிட்ட திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கு சரஸ்வதியினுடைய அருள் தேவை. அதனால ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம், ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சரஸ்வதி நமஹ அப்படின்னு சொல்லி மூல மந்திரம் அது ஜபிக்கலாம். அதை வந்து ஒரு 27 முறை சொல்லலாம். இது மாதிரி சொல்லும்போது பணம், அறிவு, வளர்ச்சி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே சரஸ்வதி தேவியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா வாழ்க்கையில முன்னேற்றங்கள் நிச்சயமா இருக்கும். பொதுவாக வந்து அறிவாற்றல் நிறைந்த நீங்க வந்து இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு மிக மிக நல்ல மாசமாக இருக்கும். இந்த ஆடி மாசத்தை பொறுத்தளவில் நான் சொன்ன மாதிரி பரிகாரம் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அப்போதான் இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நான் போட முடியும். அது மாதிரி நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க. பொதுவாக இது எல்லாமே வந்து பொதுவான பலன்கள். இது வந்து கன்னி ராசியில சின்ன வயசுலயும் இருக்கலாம், நடுத்தர வயசுலயும் இருக்கலாம், வயசானவங்களும் இருக்கலாம். அதெல்லாம் பொதுவான பலன்கள். எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்குமா அப்படின்றது வந்து உங்களுடைய கேள்வியா இருக்கு. ஒவ்வொருத்தருக்குள்ள தசாபுதிகளை பொறுத்து இந்த பலன்கள் கூடவோ குறைச்சோ, அதிகமாகவோ கம்மியாவோ நிச்சயமா நடக்கும். ஸோ அப்போ உங்களுடைய தசாபுதிகளையும் பார்த்துட்டு இதையும் நீங்க பண்ணிக்கும் பொழுதுதான் இதனுடைய முழுமையான பலனை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.